ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் அற்புதமாக சேவை செய்து கொண்டு பாபாவை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன ஒரு அனுபவம் பாபாவோட காலையில. அது என்னவென்றால், நம்ம ஏற்கனவே தெரியும், அந்த படத்தில் இருப்பது பாருங்கள், கல்யாண பூசின்னு சொல்லுவாங்க வந்தது. அது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெறும் வயிற்றுல அதை வந்து ஜூஸ் போட்டு குடிச்சா அது வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இன்னைக்கு என்னன்னா ஒரு மேஜிக் நடந்ததுன்னா, காலையில கரண்ட் இருந்தது. சரி, இதை நம்ம வந்து ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அழகா அதை பீஸ் பீஸாக கட் செய்து ஜாரில் போட்டு வச்சு அப்படியே கரண்ட் போயிடுச்சு. அப்போ இந்த பழம் வேஸ்டா, இந்த காய் வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள சங்கல்பம் இருந்தது. சரி, அப்புறமா என்ன பண்ண, பாபாவிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் வந்து, பாபா இந்த காய் வந்து வேஸ்ட் ஆயிடுமா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உரையாடல், ஞான உரையாடல் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்ப செய்யும் பொழுது அப்போ திரும்பி வரல. சரி, வந்து ஏகாக்கிரத்தை என்ன பண்ண, மற்ற ஆத்மாக்களுக்கு சுப, இன்னைக்கு வந்து அவ்யக்த சிக்னல் பாருங்க, சுபபாவனை மனசா சேவை செய்ய சொல்லியிருந்தார் வந்து. அப்போ வந்து நான் செஞ்சுட்டு எல்லாருக்கும் வந்து அப்படியே மனசா ஒரு செகண்ட் தான் எல்லாமே வந்து ஒரு செகண்ட் எல்லாருக்கும், எல்லாரும் இந்த உலகம் நன்மையுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க, எல்லோரும் சுகமாக வாழ்க அப்படி ஒன்று அப்படியே வந்து பாபா ரூம்ல சங்கல்பம் வச்சுட்டு உள்ள வந்தேன், பார்த்தா கரண்ட் வந்துச்சு. சரி, அப்போ இம்மீடியட்டா என்ன செஞ்சேன், நான் சரி நீங்கள் வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்லி என்ன பண்ணேன், உம்முடைய இம்மீடியட்டா என்ன பண்ணேன், அதை ஜூஸ் போட்டுட்டேன். ஜூஸ் போட்டு உள்ள வைக்கிறேன், திரும்பி கரண்ட் கட் ஆயிடுச்சு. <laughs> இதுதான் என்னன்னா, நம்முடைய பாபா அடிக்கிறது சங்கல்ப சக்தி என்பது ரொம்ப பவர்ஃபுல். நீ பாபா, அதாவது பாபா வந்து நீ புகழ் பாட வேண்டிய அவசியம் கிடையாது. சில சமயத்துல வந்து ஞானி ஆத்மாக்களுக்கு வந்து பாபா கூட புகழ் பாடவே பிடிக்காது அவருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களை முதல்ல நீ உங்களுக்கு உங்க கூட என்னென்ன வீக்னஸ் இருக்குது அதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லுவார் வந்து. அதனால தான் இந்த சங்கல்ப சக்தி என்பது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை உங்களுக்கு ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன் வந்து. இது போல் நீங்களே உங்களுக்கும் அனுபவம் இருக்கும், சின்ன சின்ன அனுபவம். அது வந்து நீங்க இதுமாரி சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும் வந்து, ஓகே நமக்கு வந்து இந்த சங்கல்ப சக்தி நமக்கு வந்து உயர்ந்தா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது உங்கள் முன்னாடி வைக்கின்றேன். உங்களுக்கு அனுபவம் இருந்தா கூட இது போல சின்ன சின்ன விஷயம் தான் பாபா பெரிய ப்ராஜெக்ட்ல எதிர்பார்க்க மாட்டாரு. சின்ன சின்ன விஷயத்த பாபா உள்ளுக்குள்ள ஏகாகிரந்தா அதை உள்ளுக்குள்ள பாருங்க, முதல்ல உன்னை பாருங்க அப்படின்னு சொல்வது உண்டு. அதனால்தான் இது போல நம்ம வந்து சங்கல்ப சக்தியை பிரயோகிப்படுத்தி பாருங்கள். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் அற்புதமாக சேவை செய்து கொண்டு பாபாவை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன ஒரு அனுபவம் பாபாவோட காலையில.
அது என்னவென்றால், நம்ம ஏற்கனவே தெரியும், அந்த படத்தில் இருப்பது பாருங்கள், கல்யாண பூசின்னு சொல்லுவாங்க வந்தது. அது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெறும் வயிற்றுல.